இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு உஜூது பற்றி தான் பேசுகிறோம். லா உஜூத் இல்லல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பேச போகிறது உஜூது பற்றி பேசுகிறோம். போன தலைப்பு உஜூதுனா என்ன, அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், தீன் நண்பர், திண்டுக்கல்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். கண்ணாடி எங்கேயோ வச்சுட்டேன் நான், மறந்த மாதிரி தேடிட்டே இருக்கிறேன், கிடைக்கல. அதனால் கண்ணாடி இல்லாத போடுறேன். கமெண்ட்ஸ் படிக்க முடியாக்காட்டி ஒன்றும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் இருக்கிறவங்க கமெண்ட்ஸ் போடுங்க, அல்லது முடிஞ்ச வாட்டி கமெண்ட்ஸ் போடுங்க. அது நடக்கல நான் கண்ணாடி கிடச்சி நம்ம வீடியோவில் பார்த்து படிச்சுவேன். சரியா? உஜூதுனா என்னன்னு பார்ப்போம் வாங்க. உஜூதுங்கிறது டைரெக்டாக எடுத்தோம்னா ஸ்டாக்கு. இப்போ உங்கள் கடையில் என்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப என்ன சொல்லணும்? நம்ம எங்கள்கிட்ட அரிசி மட்டும்தான் இருக்குது, இல்லை பருப்பு மட்டும்தான் இருக்குது, இல்லை அரிசி பருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி உஜூதுங்கிறதுக்கு ஸ்டாக்கு நம்மள்ட்ட என்ன இருக்குது, இருப்பு கையிருப்பு என்ன இருக்குங்கிறத கேட்குறது தான் உஜூதுங்கிறதுக்கு ஒரு நார்மலாக உலக வழக்கு. இங்கே உஜூதுங்கிறது உலகத்தில் ஞானம் சம்மந்தமான உஜூது. ஞானம் சம்மந்தமான உஜூதில் என்னென்னா உங்கள்கிட்ட உலக இச்சைகளில் என்ன இருக்குன்னு கேட்குது. உலக ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறது தான் ஞானத்தில் உஜூதுங்கிறது. மற்றவங்க இப்படிலாம் பேச மாட்டாங்க, நான் வித்தியாசமாக தான் பேசுவேன். சரியா? உஜூதுங்கிறது இந்த சூஃபிசத்தில் சொல்கிற வரைக்கும் உஜூதுங்கிறது நம்மக்கிட்ட என்ன மாதிரியான இச்சைகள் இருக்குது, உலக ஆசைகளில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறது தான் அதுதான். அப்போது ஞானிகள் சூஃபிகள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அல்லாஹாலாவை தவிர என்னுடைய ஜிப்பாவில் ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அவங்களுடைய உள்ளமை தான்கிற எண்ணத்தை எல்லாம் அவங்க அழிச்சிட்டு அல்லாஹாலா மட்டும்தான் தன்னோட ஜிப்பாவுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா, தனக்குள்ளே வச்சுருந்தாங்க. தனக்குன்னு ஒரு ஆசை இல்லாத வாழ்ந்தாங்க. சப்போஸ் நம்ம சில விஷயங்களில் நம்ம முடிவு எடுக்கும்போது சில தவறான முடிவுகள் எடுக்கலாம், ரைட்டான முடிவுகள் எடுக்கலாம். அப்போ போராட்டம் வரும், நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு வரப்போ அல்லாஹ் வென்றுட்டானா அது அல்லாஹ் பக்கம் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே உலகத்து பக்கம் நீங்கள் சாஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உலகத்து பக்கம் தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதா? இப்போது உஜூதுனா என்னாண்டு நீங்கள் எந்த பக்கம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். உங்கள் மனசுக்குள்ளே தெரியும். நிறைய போராடுவீங்க. இப்படி போராடும்போது உஜூதுங்கிறது உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறப்ப நீங்கள் எப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ எந்தெந்த விஷயத்தில் அளவுக்கு அதிகமாக நீங்கள் அல்லாவுக்காக வாழ்கிறீங்களோ அதுவெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தாலாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய நன்மைகள். உஜூதுங்கிறது நபிமார்கள் வழியாக வழி வழியாக அல்லாஹ் தஆலாவுடைய முத்திரையை உலகத்துக்கு கொண்டு வந்தது. உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுமே அல்லாஹ் அல்லாமல் எந்த படைப்பும் இல்லை. புரியுதா? அல்லாஹ் அல்லாஹால் படைக்கப்படாத எந்த படைப்பும் கிடையாது. எல்லாமே அல்லாஹ் தாலாவால் உண்டாக்கப்படுது. டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்கிறோம், அதெல்லாம் அதெல்லாம் கூட மனுஷன் உண்டாக்குறது இல்லை. அது வந்து அல்லாஹ் தாலா நாடி தான் அந்த மனுஷனது உண்டாக்குறாங்க. சில பொறுப்புகளை வந்து என்ன செய்கிறான், மண்ணுக்கு எப்படி விளைய விளைவிக்கக்கூடிய ஒரு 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 விதையை வச்சா அந்த மண் வந்து என்ன செய்யும், பத்தாத பெருகி கொடுக்கும். அது மண்ணுக்கு அந்த தன்மையை கொடுத்துருவான், அது ரப்பு தான். புரியுதா? அது மாதிரி மனிதனுக்கு அறிவை கொடுத்துருக்கான். அந்த அறிவை வச்சு அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி கொண்டு வராங்க. தவிர அறிவுங்கிற ஒரு பகுத்தறிவுங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை கொடுத்துருக்கான். அல்லா சொத்து மாதிரி கொடுத்துருக்குறான். இப்போ தென்னை மரம் எப்படி கீழே தண்ணி உறிஞ்சி மேலே தண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டி காட்டுது, அது ஒரு திறமை. அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் ஒரு திறமையை கொடுத்துருக்கான். அவனுடைய சிஃபத்துகள் இல்லாமல் எந்த ஒரு ஒரு பொருளும் தன்னால் இயங்க முடியாது. அதுதான் உஜூதுங்கிறது. உஜூதுங்கிறது என்னன்னு புரிஞ்சுதா? அல்லாஹாலா அல்லாத எதுவும் கிடையாது. அல்லாஹ் தாலாவுடைய ஆற்றல் கொண்டு தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது. உங்களிடத்தில் அல்லாஹ் தாலா உஜூத் இருக்கா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப தெரியும். உங்களுடைய ஆசைகள் எத்தனை ஆசைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம், அது தவறானது எத்தனை செஞ்சீங்க உங்களுக்கு தெரியும். இது தவறு, இது இஸ்லாத்தில் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தவறானது எத்தனை நீங்கள் செஞ்சீங்க, இல்லை அல்லாஹ் தாலா கண்டு எத்தனை தவறுகளை நீங்கள் தவிர்த்தீங்க அப்படிங்கிறத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உஜூதுங்கிறது இப்போ என்னன்னு புரியுதா? ஸ்டாக்கு உஜூதுங்கிறது உங்கள்கிட்ட எப்படி நீங்கள் என்ன இருக்கிறீங்க, என்னவா இருக்கிறீங்க, உலகத்தின் பக்கம் இருக்கிறீங்களா, நிறைய ஆசைகளை வச்சுருக்கீங்களா, அல்லாஹ்வின் பக்கம் இருக்கீங்களான்னு கேட்குறது தான் அல்லாஹ். லா உஜூத இல்லல்லா, லா மௌஜூத இல்லல்லா அப்படின்னு வரும். உஜூதுங்கிறது அல்லாஹ்வுடைய மௌஜூத் இல்லாமல் எந்த உஜூதும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு இதுக்கு லா ஷமிய இல்லல்லா, லா பசீர இல்லல்லா அப்படி சொல்லும்போது லா இலாஹ இல்லல்லா அப்படி சொல்லும்போது லா மௌஜூத இல்லல்லான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு தடுக்கப்பட்ட திக்கராகவே ஒரு குழப்பமானது. அதை கொண்டு எதுவும் குழம்பிடக்கூடாதுன்னு திக்ரு சொல்ல வேண்டாம், அதோட சும்மா இருக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தீவிரமாக நம்ம யோசிக்க வேண்டியது. அதை இந்த சின்ன இதில் நான் வந்து பேச விரும்பலை. நீங்கள் இருக்கிறவங்க அதாவது ஒரு சின்ன ஒரு அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அல்லாஹ் என்ன செய்கிறான், எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அதனால் அல்லாஹ் என்னிடத்துல இல்லாமல் மற்ற இடத்துல தான் இருக்கிறான் அப்படின்டா, அல்லாஹ் இதில் மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நம்ம அதில் கட்டுப்படுத்தி, அல்லாஹ் குரானில் மட்டும்தான் இருக்கிறான், அல்லாஹ் தொழுகையில் மட்டும்தான் இருக்கிறான்னா அல்லாஹ்வுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்த எல்லையை தாண்டி அல்லாஹ் இப்போ கடல் எல்லையை தாண்டி ஊருக்குள்ளே வருமா? அது மாதிரி அந்த எல்லையோடு தான் இருக்கிறான், எல்லாம் இந்த பக்கம் வரமாட்டான்னு அர்த்தம். புரியுதா?
மாதிரி அல்லாஹ் தாலா நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அப்படி இல்லாமல் அல்லாஹ் தாலா இதில் இல்லை அப்படின்னு ஒரு பொருளை பார்த்து நம்ம சொன்னோம்னா அல்லாஹ் தாலா மட்டுப்படுத்திட்டோம்னு அர்த்தம். இதில் அல்லாஹ் இல்லை. இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம், இப்போ ஒரு தவறான பொருள் ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அல்லாஹ் இல்லைன்னு சொல்கிறோம். அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஆனாலும் அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி தான் அது வந்து உண்டாயிருக்குது. இந்த மதுபானங்கள்னு சொல்கிற மாதிரியே அதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி தான் உலகத்தில் உண்டாயிருக்குது. அதனால் அதில் எல்லாம் அல்லாஹ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் அல்லாஹ் அதில் இருக்கிறான்னு சொல்லி வாதிடக்கூடாது. புரியுதா? எல்லா அதனால தான் வந்து லா மௌஜூத இல்லைங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது, அதிகமாக திக்ர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஹ சில ஹராமைகள் என்ன செய்யணும், அல்லாஹ் எல்லா இடத்துலையும் தான் அல்லாஹ் இருக்கிறான், அதனால் இதுலேயும் அல்லாஹ் தான் இருக்கிறான், அதை நான் குடித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குல்லு சையின் அஸ்கர வ ஹராமுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு நபி நஸ்கர குல்லு குல்லு ஷையின் அஸ்கர வஹ வஹுவ ஹராமுன் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் மறந்துட்டேன், அப்புறம் நினைவுபடுத்தி சொல்கிறேன் மறுபடிக்கும். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு ஷையின் அஸ்கர வஹுவ ஹராமுன். புரியுதா? எந்த ஒரு பொருள் போதை தரக்கூடிய பொருளாக இருக்கிறதோ அது ஹராமாக்கப்பட்டது. ஹராமையும் அல்லாஹ் தான் படைத்தான், ஹலாலையும் அல்லாஹ் தான் படைத்தான். அப்படிங்கிறதுனால எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். புரிஞ்சுதா? இப்போ லா மௌஜூதா இல்லை அல்லாஹ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுதா? அல்லாஹ் தாலா அல்லாமல் எந்த ஒரு பொருள் நம்ம என்ன சொல்கிறோம் இப்போ கலிமா சொல்கிறப்ப என்ன சொல்கிறோம்? வல் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா. வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, ஹைரு மட்டும் தான் அல்லா இடத்துலேருந்து வருதுன்றல்ல, வந்து ஷர்ரும் நம்மளுக்கு அல்லா இடத்துல தான் வருது. இது மாதிரி தான் நம்மளுக்கு நன்மைகளும் அல்லாஹ் தாலா, நல்ல பொருள்களும் ஹலாலான பொருள்களும் அல்லாஹ் தாலாவால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது, ஹராமான பொருள்களும் அல்லாஹ் தாலாவால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இது நம்மளுக்கு ஒரு சோதனையான உலகம். நீங்கள் எதை எடுக்கிறீங்க எதை வைக்கிறீங்க உங்களுக்கு கல்புக்குள்ளே அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கை. இல்லை எவ்வளவுக்கும் மையக்கும் அஹ்சனு அமலா, உங்களுடைய அமல்கள் யாருடைய அமல்கள் சிறப்பாக இருக்கிறதுன்றது ஒரு சோதனைக்காக வேண்டி தான் நமக்கு இந்த உலக வாழ்க்கை. புரியுதா? அதனால் என்ன செய்றீங்க, நீங்கள் உங்களிடத்துல நல்லது இருக்கா, அல்லாஹுக்காண்டி நீங்கள் இஸ் நீங்கள் இஸ்லாத்துக்காண்டி நீங்கள் ஒருத்தீங்களா, நீங்கள் இங்கே இருக்க முஸ்லீம்களுக்காண்டி ஒருத்தீங்களாண்டு இல்லை. ஏன்னா முஸ்லீம்கள் வந்து இப்போ வித்தியாசமாக இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து ஊருக்கு ஹதீஸ் சொல்கிறாங்களாகவும் தனக்குள்ள ஒரு நியாயம் இல்லாதவர்களும் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அதனால் இஸ்லாமியர்களை நான் பார்த்ததை பற்றி நான் சொல்லலை, பாதி பேர் அப்படி தான் இருக்காங்க, எல்லாரும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இஸ்லாம் அல்லாஹ்வுக்கும் நீங்கள் நேர்பாடாக இருக்கிறீங்களா, உங்களுடைய மனசில் அல்லாஹ்வுடைய தக்குவா இருக்குதா, அல்லாஹ் மேலே முகப்பத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு பார்த்துங்க. உங்களோட அமல்களில் தெரியும், நீங்கள் எடுத்த முடிவுகளில் உங்களுக்கு தெரியும். இவ்வளோ காலம் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்கல்ல, அதில் நீங்கள் எடுத்த முடிவுகளில் நீங்கள் இஸ்லாத்துக்காண்டி எவ்வளோ தியாகம் செஞ்சீங்க, அல்லாஹ்வுக்காண்டி உங்களை பிடிச்ச காரியங்களை எந்தெந்த காரியங்களை நீங்கள் அந்த ஒருத்திங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் உங்களுக்கு நீங்கள் யார் என்னங்கிறது தெரியும். உங்களுடைய உஜூது, உங்களிடத்துல அல்லாஹ்வுடைய உஜூது எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது உங்களுக்கு புரியும். புரியுதா என்ன நான் சொல்கிறேன்ட்டு? உஜூதுங்கிறது ஒரு ஸ்டாக் மாதிரி உங்களிடத்துல அல்லாஹ் எந்த அளவுக்கு இருக்கிறான், இஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு இப்போதைக்குள்ள உஜூது. ஏன்னா உஜூதுங்கிறது உலகம் பூரா பறந்துருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருட்கொடை எல்லாமே அல்லாஹ்வுடைய உஜூது தான். அல்லாவே காண்றது. புரியுதா? எல்லாவற்றும் இறைவனை காணல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாமே அல்லாஹ்வாவே பார்க்கறது. உஜூதுங்கிறது என்னென்னா எல்லா வகதத்தல் உஜூதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர். நம்ம உலகத்தினுடைய எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் தன்னுடைய படைப்பாகவும் நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் இருக்கிறத நம்ம பார்க்கணும். புரியுதா? அதுதான் வந்து வகதத்துல் உஜூதுன்னு சொல்கிறது. உஜூதுங்கிறதுக்கும் அதுதான் அர்த்தம். இதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிட்டேன். என்ற கண்ணாடி காணோம், நீங்கள் யாரும் கமெண்ட்ஸும் போடலைன்னு நினைக்கிறேன். கண்ணாடி காணோம், தேடி எடுக்கணும். அன்றைக்கி லைவ் போட்டுருவோன்னு தான் போட்டேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், உஜூதுங்கிறது எல்லா படைப்பும் அல்லாஹாலால் படைக்கப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாமே அல்லா தாலா நம்மளுக்கு கொடுத்தது தான். நல்லதையும் கொடுத்துருக்கான், கெட்டதையும் கொடுத்துருக்கான். நம்ம நமக்குள்ளே எது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். உங்கள் மனசுக்குள்ளே அல்லாஹ் நிறைஞ்சிருக்கானா சைத்தான் நிறைஞ்சிருக்கானாங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதில் உங்களுக்கு உங்களே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். புரியுதா? அதுதான் உஜூதுங்கிறது. வஹதத்துல் உஜூங்கிறது உலக படைப்புகள் எல்லாவற்றிலும் எதை பார்த்தாலும் உங்களுக்கு அதில் அல்லாஹ்வுடைய ஒரு உஜூது தெரியும். புரியுதா? இது அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த சுவை, இது அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த நிழல், இது நல்லா அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த உறக்கம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்மளுக்கு உணரக்கூடிய தன்மை வரும். இது சூஃபியாக்கள் அறிஞ்சிக்கிட்டவங்க அது மாதிரி தான் வாழ்ந்தாங்க. தன்னுடைய ஜிப்பாவுக்குள் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறொன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இதை பற்றி நான் மறுபடியும் நல்லா விவரமாக உங்களுக்கு கித்தாப் ஆதாரமாக சொல்கிறேன். நபிமார்கள் வழியாக ஒவ்வொரு நபிமார்கள் வழியாகவும் இந்த அல்லாஹாலுடைய முத்திரையானது வெளியாகிட்டே வந்தது. முதல்ல ஆரம்பித்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியாக. அதுக்கு பிறகு அவருடைய ஒவ்வொரு ம ஒவ்வொரு மகனார் சீது நபி, இப்படி ஒவ்வொரு நபியாக வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. சீது நபியுடைய வரலாறு வந்து அதிகமாக வந்து சொல்லப்படலை. அது என்ன காரணங்கிறது தெரியல, மறுபடியும் பார்க்கணும் அதை. மாதிரி ஒவ்வொரு நபிமார்கள்லையும் ஒரு பிள்ளைக்கு அந்த முத்திரையானது வந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப ரசூல் சல்லாஹோட காலத்தில் வந்தது. அதுக்கு பிறகு வந்து கலீஃபாக்கள் வழியாக வந்தது, அப்புறம் சூஃபியாக்கள் வழியாக வந்தது, அப்புறம் ஷேகுமார்கள் வழியாக நம்மளுக்கு அந்த ஞானமானது உஜூதானது வெளிப்பட்டுக்கிட்டு வருது. அப்போ புரியுதா உங்களுக்கு எப்படின்னு? அதனால தான் நல்லா செய்க பிடிக்கணும்னு சொல்லிட்டு தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய மற்ற வீடியோக்களை பாருங்கள். செய்கமார்கள்னு சொன்னதோடைய ஒரு பயம் வருது. இந்த காலத்தில் நிறைய ஒரு பிழைப்புக்காக வேண்டி என்ன அஞ்சு களிமா தெரியாததெல்லாம் கூட நேற்று வரைக்கும் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி நான் வந்து கடவுளை காட்டுறேன்னு சொல்லி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அப்படியெல்லாம் நம்பி அழகாக இருக்காங்கிறதுனாலும் மேடையில் பேசுகிறாங்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து ஏதேதோ சொல்கிற இப்படியே மயக்கிற மாதிரி ஏதேதோ அறிவியலும் சயின்டிஃபிக்கும் சைனாக்காரம்ப பல வித மாதிரியான கருத்துக்களை கொண்டு வந்து போட்டு குழப்பி விடுறார்கள். இஸ்லாங்கிறது தெளிவானது, புரியுதா? ஒழுக்கம், உண்மை, உழைப்பு, இது எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அடக்கம், நற்குணம். பொதுவாக ஒரே வரியில் சொன்னால் நற்குணம் இருந்தால் தான் வந்து செய்கா இருக்க முடியும், உங்களுக்கு நல்ல வழிகாட்டுகளாக இருக்க முடியும். புகழுக்கு ஆசைப்பட்டு எப்படியாச்சும் நம்ம சேனல் வளர்ந்துடணும், எப்படியாச்சும் நம்ம பெரிய சூஃபின்னு காட்டிக்கணும், எப்படியாச்சும் நம்ம வந்து பெரிய மகான்னு காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து செய்காகிட முடியாது. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் இபாதத் செய்கிறீங்களோ இல்லையோ, ஒரு செய்கைன்னு உங்களை தேர்ந்தெடுக்கிறவங்கள தயவு செஞ்சு நல்ல தேர்ந்தெடுங்க. உங்களோட பணத்தை பறிக்கிறதுக்காகவும் உங்களுடைய உங்களை வந்து அவங்களுக்கு அடிமையாக வச்சுக்கிறதுக்காகவும் சில பேர் பையத்தை கொடுத்து கிலாஃபத்தை கொடுத்து நான் செய்கே என்னை நம்புன்னு சொல்லிட்டு ஏமாத்துகிற உலகமாக இருக்குது. ஏன்னா சைத்தான் ரொம்ப உங்களுக்கெல்லாம் வள விரிச்சிட்டு இருக்கிறான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல உஜூதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சவங்கள்ட்ட கற்றுக்கோங்க. தர்மம் செய்கிறது நீங்கள் யாருக்கு வேணால் தர்மம் செய்யுங்க, யாருக்கும் நீங்கள் அடிமை ஆகிடாதீங்க. உங்களுக்கு நல்ல வழிப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும், உங்களை ஒழுக்கமாக வாழ வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும், அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களை கொண்டு போகக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த பொட்டி வச்சுட்டு தரகாங்கள்ல உட்காந்துக்கிட்டு என்ன ஃபாத்தியா ஓதுனா தப்பு கிடையாது, அவங்களுக்கு நீங்கள் காணிக்கை விலை வேணால் கொடுக்கலாம். ஆனால் வந்து காணிக்கை கொடு, இல்லாவிட்டால் உனக்கு நான் செவனை பண்ணிடுவேன், மந்திரம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் செய்யாக முடியாது. புரியுதா? அவங்கெல்லாம் செய்யல. இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு வந்து முத்திரை முத்திரையாக சொல்லி கொடுக்குறேன், அல்லாஹ் அடி வயிற்றுலேருந்து மேலேருந்து சொன்னோம், மேலேருந்து அப்படியே வரணும், அப்படியே உங்களை நம்ம காணலாம், இது மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து Sufism பேசுகிற பேசுகிறதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ஒழுக்கமான மார்க்கம் தெரிஞ்ச நல்ல அவங்க அதற்கு முன்னாடி நல்ல அவங்களுடைய உஸ்தாத் எந்த மாதிரி இருந்தாங்க, அவங்க எத்தனை பேரை மாணவர்கள் நல்வழிப்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்கள் உங்கள்கிட்ட பையத்து வாங்க. டக்குன்னு யார்கிட்டையும் பையத்து வாங்கி ஏமாந்துறானுங்க. வழி மாறிட்டா மறுபடிக்கும் திரும்புறது ரொம்ப கஷ்டம். உஜூதுங்கிறது மறுபடிக்கும் சொல்கிறேன், உள்ளமை. உஜூதுங்கிறது என்ன? உள்ளமை, ஸ்டாக்கு. உங்கள்கிட்ட ஸ்டாக், உங்கள்கிட்ட என்ன ஸ்டாக் இருக்குது எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லா தலோட படைச்சது ஒன்றில் ஒன்று டிபெண்ட் பண்ணியிருக்கு. தண்ணியில் தாவரம் இருக்குது, தாவரத்தில் தானியம் இருக்குது, தானியத்தில் நம்மளோட ஆகாரம் இருக்குது. வந்து அப்படி ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று பார்க்கும்போது அதையெல்லாம் ஒன்றுபடுத்தக்கூடிய வல்லமை வந்து மனிதன்கிட்ட இருக்குது. அதனால் ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று இல்லை. நம்மளுக்கு இயற்கையோடு நம்ம போராடிட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியும்.
இயற்கை இல்லாமல், இயற்கையை டிபெண்ட் பண்ணாமல், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை டிபெண்ட் பண்ணாமல் வாழ முடியாது. ஒரு மனிதன் வந்து இது எனக்கு எதுவுமே தேவையில்லை, வயலும் காடும் தேவையில்லை, எனக்கு பில்டிங் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லி வாழ முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக உலக சு சுகாதாரங்கள்லாம் தேவைப்படும். அதனால் இயற்கையோடு நம்ம ஒன்றி வாழணும். எல்லா உயிர்களையும் வாழ வைக்கணும். எல்லா உயிர்களும், எந்த ஒரு உயிரையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லைன்னு சொல்லியிருக்கான். அதனால் ரொம்ப எதையும் அதுக்குன்னு காட்டு புலியையும் சிங்கத்தையும் கொண்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்க சொல்ல, பூனைகளை வளர்க்குறதா இருந்தால் கூட நம்ம என்ன செய்யணும், பார்த்து வளர்க்கணும். இந்த பூனைகள் பாருங்கள், வந்து கீழே உட்காந்துருக்கோம், டக்குன்னு மே நம்ம கண்ணாடி சாமான்லாம் வச்சுருப்போம், சா சாம்பாரெல்லாம் டேபிள் மேலே வச்சுருப்போம். டக்குன்னு ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்ததோடு என்ன செய்யும், அப்படியே மேலே எகிரி தட்டி விடும்போது எல்லாமே கீழே கொட்டிடும். அது ஒரு குழந்த மாதிரி, அதுகளுக்கு எதுவும் தெரியாது. இவங்க வந்து கறி அவங்க வந்து வேறு ஏதாவது ஆக்கி வச்சுருக்காங்க, விருந்துக்கு ஆக்கி வச்சுருக்காங்க, முக்கியமான பொருள் அதெல்லாம் அதுகளுக்கு தெரியாது. அது மிருகங்கள். அதனால் அதுங்களை பெரும்பாலும் வாசல்லே வச்சு வளர்த்துறது நல்லது. வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துறது அவ்வளோக்கா பாதுகாப்பு இல்லை. அது எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் டக்குன்னு பாஞ்சு அதுக்கு தேவையாக எடுத்துக்கிட்டு போயிடுங்க. என்ன வீட்டில் ஆக்கி வச்சுருக்காங்களே நாளைக்கு கொடுக்கணுமேங்கிற எண்ணமெல்லாம் அதுகளுக்கு தெரியாது. கொஞ்சம் பயத்தில் வேணால் சும்மா இருக்குங்க, அது பழகிட்டா வேணால் சும்மா இருக்குங்க. பொதுவாலுமே அதுங்களுக்கு வீட்டில் வளர்க்குறத விட வெளியே வளர்க்குறது நல்லது. எல்லா உயிர்களையும் எதையும் அழிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம முதல்ல நல்லவங்களாக வாழணும் அப்படின்றத நம்ம முதல்ல நல்லவங்களா, உங்களுக்கு நீங்களே அல்லா தலா உங்களுடைய உஜு உங்கள் உங்களுக்குள்ள அல்லா தாலாவுடைய உஜூத் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தான் வலிமார்கள் சூஃபிக்கள் எல்லாம் சொன்னது, என்னுடைய ஜிப்பாவுக்குள் அல்லாஹ் தாலா தவிர வேறொன்றும் இல்லை, நான் இல்லை, நான் அழிஞ்சிட்டேன், நான் ஃபனாவாயிட்டேன், அல்லாஹ் தான் இருக்கிறான் அப்படின்னு முழுவதுமாக அல்லாஹ் தாலா கூட வாழ்ந்தவங்க தான் சூஃபி சூஃபிகள்னு சொல்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல. இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து நான் கண்ணாடி நான் வந்து இங்கேயே வச்சுட்டேன், அதனால் எனக்கு கரெக்டாக பார்க்க முடியல அந்த இதெல்லாம். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு என் வீடியோக்கள் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நான் ஏதாவது போடணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ அதை நான் போட்டிருக்கேன். கேட்டிங்கன்ட்டு தொடர்ந்து பாருங்கள், மற்ற வீடியோக்களையும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் பார்க்குறத பொறுத்து தான் நான் போடுறது. எனக்கு டைம் இல்லை போடுறதுக்கு. நான் அடுத்தடுத்து இது பார்க்கணும். இது கண்டினியூட்டி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் ரொம்ப விட்டு போன மாதிரி தெரியுது. சரி, முதல்ல நம்ம எல்லாருமே என்ன செய்வோம், சைத்தானோடு போராடி அல்லாஹ் தாலாவோட உஜூதை நம்ம மனசுக்குள்ளே வைப்போம். இறைவன் இறைவனை நமக்குள்ளே வைக்கிறது தான் உஜூதுங்கிறது. இறைவனை நம்ம கூட வைக்கிறது தான் உஜூதுங்கிறது. அதனால் சைத்தானோடு போராடி அல்லாஹ் தாலாவை நம்மளோட வாழ்க்கையில் சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. புரியுதா நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு?
உலகத்தில் ரெண்டு, ஒன்று சைத்தான், ஒன்று அல்லாஹ். உங்கள் எந்த பக்கம் உங்களை நீங்கள் இருக்கிறீங்க? ஏன்னா சைத்தான் உங்களை ரொம்ப அதிகமாக வளர்ப்பான். என்ன அதையெல்லாம் தாண்டி தான் நீங்கள் அல்லாங்கிற எல்லைக்கு வரணும். அது உங்களால் முடியுமா? உங்கள்கிட்ட எது இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும் உங்களோட உஜூத் எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறது. உங்களோட நப்சை பற்றி போராடுறது தான் அந்த உஜூதுங்கிறது. நப்சை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொடுக்குறது தான் உஜூதுங்கிறது. நீங்கள் அல்லா தாலா பக்கம் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உலகம் பூரா அல்லா தாலாவோட அருள் நிறைஞ்சிருக்கிறது தெரியும். உலகம் பூரா அல்லா தாலா நிறைஞ்சிருக்கிறான்னு சொல்லக்கூடாது, புரியுதா? அல்லா தாலா உலகம் பூரா அல்லா தாலாவோட அருள் நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். Thank you friends, நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு தடவைக்கு நான் வந்து விவரமாக உங்களுக்கு நான் இது மறுபடிக்கும் எடுத்து பேசுவேன். இந்த டாப்பிக்கு கொஞ்ச நாள் போகட்டும், மறுபடிக்கும் நான் வந்து கித்தாப் ஆதாரத்தோடு எடுத்து பேசுவேன். அப்போ ஏன்னா இப்போ நான் கித்தாப் ஆதாரத்தோடு எடுத்து பேசுனேன்னா அதை உடனே மற்றவங்க காப்பி அடிச்சிருவாங்க. இந்த டாபிக் இவ்வளோ நாள் பேசியிருக்க மாட்டாங்க, வேறு மாதிரி பேசியிருப்பாங்க. நாளைக்கு பாருங்கள் இதே டாபிக் எடுத்து இதுக்கு மாற்றமான கருத்துகள் மனசில் பதிகிற மாதிரி பேசுவாங்க பெரிய பெரியவங்க. அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால அது எல்லாம் அப்படியே என்ன ஆகும், கன்வெர்ட் ஆகும் பிள்ளைங்களுக்கு. என்ன அதனால் நான் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசுறதுனா கூட யோசனையாக இருக்குது. அதையே எடுத்து அதை வேறு மாதிரி மாற்றி பேசக்கூடிய சேனல்ஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் அல்லா தாலாவை உங்களுக்குள்ளே வைங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற நப்சை நீங்கள் போராடுங்க. அல்லா தாலாவை உலகம் பூரா அல்லாவுடைய அருள் இருக்கிறதுன்னு நினைங்க. உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் அல்லா தாலாவுடைய படைப்புகள் நீங்கள் உயிர்களும் பயிர்களும் எல்லாமே அல்லா தாலாவுடைய மௌஜூது தான் அப்படிங்கிறத நினச்சிங்கன்னா உங்களோட உஜூதனுடைய அர்த்தம் உங்களுக்கு விளங்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பார்த்தவங்க லைக் பண்ணாங்க, கமெண்ட்ஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் thank you. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி நபீனா மௌலானா முஹம்மது முபாரிக் வஸல்லிம் அலைஹி. சுய ஒழுக்கம், தன்னடக்கம், கடின உழைப்பு, நற்குணங்கள் எல்லாம் நிறைஞ்ச இஸ்லாத்தில் எல்லாமே நல்லபடியாக அமையும். இது யாரும் கமெண்ட் போட்டுக்கிறாங்க என்னன்னு தெரியல எனக்கு, இப்போ தான் போட்டுக்கிறாங்க. அது அழிஞ்சிருச்சு அந்த கமெண்ட்டும். என்ன காரணத்தில் கமெண்ட் அழிஞ்சிருச்சு. நல்லதாக வருதா போட்டு தப்பாக போட்டிருந்தாங்கன்னா கமெண்ட் தானாக அழிஞ்சிரும், சரியா? அதனால் அஸ்ஸலாமு அலைக்கும் நான் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். பார்க்க முடிஞ்சவங்க பாருங்கள். நான் கேட்டதுனால இந்த போன வீடியோவில் ஒருத்தர் கேட்டிருந்தார் தீனுங்கிறவர் உஜூத்தை பற்றி சொல்லுங்கண்டு. அதனால் சும்மா ஸ்டாப்பிங் நான் சொல்லாமலே இருக்க ரெண்டு மூணு நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால சும்மா சிம்பிளாக சொல்லி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். புரியலேண்டா மறுபடிக்கும் கேளுங்க. நாளைக்கு நல்ல நான் விவரமாக உங்களுக்கு பொதுவாக நல்ல விவரமாகவே எடுத்து தெளிவாக சொல்லலாம், ஆதாரத்தோடு சொல்லலாம். நான் வந்து எதுவும் ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டெல்லாம் நான் பேசுகிறதில்ல, புரியுதா? ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டே அதெல்லாம் ஒன்று பேசாமல் சும்மா சிம்பிளாக அப்படியே பேசுகிறது தான் நான். டக்கு டக்கு அப்படியே ஸ்பா ஸ்பாட்டில் கேட்டால் அப்படியே பாயிண்டில் சொல்லுவாங்க இல்லையா, அந்தந்த இதில் தான் நான் சொல்கிறேனே தவிர நான் வந்து அப்படி இப்படின்னு ரொம்ப யோசித்து பார்த்து சொல்கிறது நான் தப்பாக சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சில இதில் நான் வந்து வெரிஃபை பண்ணிக்குவேன், நம்ம பேசுகிறது சரியாக வருமாண்டு. இப்போவும் சொல்கிறேன், உஜூதுங்கிறது ஸ்டாக்கு, இருப்பு, தெரியுதா? அல்லாஹ் தாலாவுடைய இந்த ஆன்மீகத்தை பொறுத்தவரையும் அல்லாஹ் தாலாவுடைய ஞான இருப்பு, உங்களுக்கு அந்த ஞானம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அல்லாஹ் தாலாவுடைய நேசம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது தான் அந்த உஜூதுங்கிறது காட்டும். உலகத்தில் பூரா அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் இல்லாத இடம் கிடையாது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா படைப்புகளும் அல்லாஹ் தாலாவுடைய படைப்பு தான். எல்லாருக்குமே பசி தாகம் எல்லாமே இருக்குது, உறக்கம் களைப்பு எல்லாம் பயம் எல்லாமே இருக்குது, வேதனை எல்லாமே இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். மறுபடிக்கும் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். Thank you.